இப்போ நாங்கள் இதில் நிற்கிறது யாழ்ப்பாணம், கொஞ்சம் தூரத்துக்கு அங்கே வன்னி, ரெண்டு மாவட்டம் பக்கத்து பக்கத்து இருக்குது.
அங்கால வன்னி. நாங்கள் அதெல்லாம் பன்னி தான்.
25ஆம் ஒரு நாள் சீறி கொண்டு போயிடும். அதுக்கு ஒரு 5 நிமிஷம் காணும் இதில் என்னதுக்கு போகிறதுக்கு.
அதான் நீங்கள் நாங்கள் இப்போ வன்னிக்கு தான் தொல்லுக்கு போகிறோம். அதுதான் இப்போ சொல்லுவோம். இப்போ கடைசியாக சொல்ல போனோம். இது லைட், இதுதான் நாங்கள் நெத்தி தலைக்கு போடுறோம்.
Right right right.
இப்படி போட்டு தான் அது தொழில் செய்கிறது.
இரவு இரவு டைம்.
பேக் கொழுவுற மாதிரி கொழுவிட்டு சைட்டில் கையில் அணைச்சி கொண்டு போய் தான் செய்கிறது. அது இப்போதைய தொழிலாளிகளுக்கு தெரியாது.
24ஆம் தேதி திருவிழா நடக்கிறது. பாஸ்போர்ட் சனம் குருநாச்சனம்லாம் போகிறது.
என்ன கிளியரன்ஸ் பண்ணையில் ஒழுங்கா மைன்ஸுகள் அது இந்த காட்டுப்பாதை. எங்களோட நோக்கம் வந்துட்டு மெயினாக இறால் தான்.
12 தாண்டி தான் மழை வரும்னு சொல்லுவாங்க.
இறால் தான் நாங்கள் மெயினாக எடுக்கிறோம்.
வணக்கம் Rox vlog, நான் ஆரூரன் சங்கர். இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொல்லி சொன்னால் அரியாலை, யாழ்ப்பாணம் அரியாலையில் கிழக்கரியாலைக்கு போகிற ரோட்டில் தான் நிற்கிறேன். இப்படியே கிழக்கரியாலை பீச்சுக்கு போக போகிறோம். கிழக்கரியாலை பீச்சுக்கு போகிறதுக்கு முன்னம் இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா 3 இடங்கள் இருக்குது. முன்னுக்கு வந்து நாவலடி இருக்குது. நாவலடிக்கு பிறகு பூம்புகார் கிராமம் இருக்குது. பூம்புகார் கிராமத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கிழக்கரியாலையில் பொதுமக்கள் செல்கிற ஒரு பீச் ஒன்று இருக்குது. அங்கே தான் போக போகிறோம். அங்கே எப்படி இருக்குது, மக்கள் செல்கிறார்களா, இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு சின்ன ஒரு பஸ் ஹோல்டு ஒன்று இருக்குது. அதை தாண்டி நேராக இன்னும் கொஞ்சம் தூரம் போக வேண்டியிருக்குது. அதே நேரம் இந்த பஸ் ஹோல்டுக்கு பக்கத்தில் ஒரு பிள்ளையார் கோயில்னு நினைக்கிறேன். ஒரு பிள்ளையார் கோயில் ஒன்று அங்கே இருக்குது. கோயிலடிக்கும் போயிட்டு அப்படியே நாங்கள் நேராக கடற்கரைக்கு போவோம். ஓகே, இதுதான் அந்த கோயில், பிள்ளையார் கோயில். இந்த இடத்த தாண்டி தான் பீச்சுக்கு போக வேணும். இதில் பார்த்தீங்கன்னா கோயில் உண்மையாக நல்லா இருக்குது, அமைதியான சூழலாக இருக்குது. இதில் வந்து நீட்டாக வந்து வேலி போட்டிருக்கணும் பாருங்கள். ஏதோ ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கு போல இருக்குது. வேலியும் அடைச்சி தோரணமெல்லாம் கட்டியிருக்கணும். அமைதியான இடங்கள், ஆட்கள் இருக்கணும் தான், ஆனால் சனம் வந்து குறைவு. ஓகே, இதுதான் கோயில், பிள்ளையார் கோயில். ஏதோ ஒரு வழிபாடு நடந்திருக்கு போல இருக்கு. ஏன்டா தோரணங்கள் எல்லாம் கட்டியிருக்கணும். இது கோயில் கிணத்தடி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு குளம் ஒன்று இருக்குது. கோயில் குளம் என்று நினைக்கிறேன். உண்மையாக நல்லா இருக்குது. தாமரை வந்து படர்ந்து போயிருக்குது. அரச மரத்தோட இருக்குது அந்த கோயில் குளம். ஓகே காய்ஸ், இங்கேருந்து இப்போ நாங்கள் கிழக்கரியால பீச்சுக்கு போகலாம் வாங்க.
இப்போ வந்து நாங்கள் கடற்கரை பகுதிக்கு வந்துட்டோம். பிரதான வீதியிலிருந்து வலது பக்கமாக ஒரு ஒழுங்கை ஒன்று திரும்பும். அந்த ஒழுங்கைகளால் வந்தால் இந்த கடற்கரை பகுதிக்கு வந்து வரலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பள்ளிக்கூடம் ஒன்று இருக்குது அந்த மெயின் பிரதான வீதியில். அந்த வீதியில் வந்து நீங்கள் இறங்கைக்கெல்லாம் அந்த வலது பக்கத்தால் திரும்புகிற ஒழுங்கைகளால் வந்தீங்கன்னா இந்த பீச்சுக்கு வரலாம். பீச்சில் வந்து இப்போ கடலட்டை பண்ணை இருக்குது. அதே நேரம் மீன் பிடிக்கும் புறப்பட்டு போயினோம். சில அண்ணாக்கள் வந்து இப்போ புறப்பட்டு போயினோம். அவங்களோட வந்து நாங்கள் கதைப்போம்.
12 பிறகு பாலத்தை பார்த்துருக்கீங்க, எல்லாம் கல்லோட கட்டி கொண்டு வருவோம்.
அதில் தெரிகிற இடங்கள் இந்த இடம்
அங்கால வன்னி.
அந்த டைமில்
ஓ, அங்கால வன்னி.
பூநகரி அந்த பக்கம்.
அது கௌதாரி முன்ன மன்னித்தலை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
போட்டு அங்கே ஓட்டா அங்கேருந்து இங்கே
அது இந்த அந்த மண்புட்டி தெரியுது,
மண்புடி தெரியும்.
அந்த திருப்பி போட்டு தொழில் முடிக்கலாம்.
அது மன்னித்தலை.
12 தொழில் முடிஞ்சிடும்.
ம்
இந்த இதில் ஒரு தீவு இருக்குது.
ம் முன்னுக்கு.
இந்த இதுக்குள்ளே பாருங்க, இதுக்குள்ள ஒரு இது ஒன்று தெரியுதல்ல.
இது கடைஞ்சிட்டு சொன்னால் கோயிலடி கூட்டு நம்ம.
ஓ, முன்னுக்கு ஒரு நார்மலாக ஒரு இது உண்டு.
ஓ, இந்த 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 கரை இந்த வெள்ளையா கொட்டில் கட்டிடம் தெரியுதானே, அதே கீழுக்கு இந்த இதுக்குள்ளே வெள்ளையா தெரியுது இங்கால.
ஆமாம். ம்.
அது வந்துட்டு தீவு. அது இது சொல்கிறது கண்ணா தீவு வந்து.
ஆஹா ஆஹா.
இந்த இதில் ஒரு தீவு இருக்குது. இந்த அதில் கோயில் ஒன்று இருக்குது. இது பூவரசன் தீவு ஒன்று இருக்குது.
ம் ம் ம்.
இப்படி கட்டி
சேர்ச்சா அது?
ஓ, சேர்ச் ஒன்று இருக்குது,
சேர்ச்சா.
வந்து கொண்டலுக்கு மட்டும் ஒரு சின்ன ஒரு இடம் மட்டும் தெரியுது வலிப்பா
அந்தோனியார் கோயில் ஒன்று இருக்குது.
ம்.
இப்போ அதில் வந்துட்டு அது ஒரு தீவு
மச்சாங்காலம்
இது போட்டில் போகிறோன்னா எவ்வளோ நேரம்
ஒன்று.
இயலாது.
இங்கேருந்து அந்த கரை மணித்தில்?
மடி
இந்த கரைக்கு மண்ணத்தலையை போகிறோன்னு சொன்னால் ஒரு
5 நிமிஷம் 7 நிமிஷம்.
ஏறியாது ஏறினது இடி
சீச்சி 15 நிமிஷத்து 20 நிமிஷத்துக்கிட்ட தேவை.
போட்டா
முழக்கத்தோட
ஓ, இந்த பாதையால் பிடிச்ச ஓட இயலாது.
காற்று வர.
இது அதுக்கு இல்லை,
முழக்கத்தோட
ஆஹா
பாதை பிரச்சனை,
ஒன்றுமே செய்யலாம். அப்படி
ஆஹா.
குறுக்க பரப்பு. அப்போ அந்த இடம் சுற்றி தான் போவோம், ஓட பிடிச்சி.
ஓ இன்னும் செய்யலாம். அப்படி
தூரம்னு சொன்னால் இதுலேருந்து சுமார் பார்க்க போனால் 2 கிலோமீட்டருக்கு மேலே.
அதான் அதால் போகிறோண்டா எவ்வளோ வருங்க?
அதால் போகிறோன்னு சொன்னால் உங்களுக்கு இப்போ கிட்டத்தட்ட
நான் போயிருக்கேன் ஒரு 2 மணி தேலதும் 2.5 மணி தேலதும்.
இப்போ இதிலேருந்து போகிறோன்னு சொன்னால் இங்கே நம்மளோட சாவச்சேரி
நீங்கள் போகலையா? இப்போ அந்த பாலம்.
அதில் சங்குப்பட்டி பாலத்திலேருந்து போகிறோன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 12-13 கிலோமீட்டருக்கு வரணும். இங்கே வர்றது இதுலேருந்து வந்தால் கௌதாரி முனைக்கு போகலாம்.
ம். ரோட்டும்
இதுலேருந்து இதில் போகிறது ஒரு 10 நிமிஷம் ஓட்டங்க.
இதுக்குள்ள
பஞ்சு.
போட்டில் போகிறேன்னு சொன்னேன், இந்த இதில் போகிறேன்னு சொன்னேன். 25வது போகிறோன்னா சீறி கொண்டு போயிடும்.
அதெல்லாம் தண்ணி தான்.
அதுக்கு ஒரு 5 நிமிஷம் காணும் இதில் என்ன இதுக்கு போகிறதுக்கு.
அதான் நீங்கள் அது மண்டதீவு அங்கே தெரியும்.
ஆனால் அப்படி அந்த அப்படியே கப்பலில் போய் வர ஆகும் இல்லைண்ணா அப்படி
வன்னிக்கு போயிட்டு வந்துடலாம். ஒரு மாவட்டத்தை பார்த்துட்டு வந்துடலாம்.
இல்லை, அது
ஓ திருவிழா நடக்குது அந்த அதில்
சர்ச்சஸ். ஆ.
கோயிலுக்கு போவாங்க.
அந்த அதில் தெரியுது இந்த மண் கும்பம்.
ஆமாம் ஆமாம். ஓ.
அந்த இதுக்குள்ளே கோயில் ஒன்று இருக்குது, அந்த கோயில் ஒன்று இருக்குது.
ஆஹா.
அந்த திருவிழாவுக்கு ஒவ்வொரு 8ஆம் மாதமும் 24ஆம் தேதி 27ஆம் தேதி திருவிழா நடக்கிறது. பாசோர் சனம் குருநாச்சனம்லாம் போகிறது.
இப்போ அங்கே ஆகலை இல்லை தானே?
ஆக்கள் சனம் இருக்குது, குடிமனை இருக்குது, வன்னி பிரதேசம் தானே.
ஆ. ம் ம்.
அங்கே சனம் எல்லாமே இருக்குது, சனம் இருக்குது. இங்கே ஜனம் கோயிலுக்கு போகிறது.
எத்தனை குடமாக
அங்கே அங்கே வந்து இப்போ
வன்னியில் வளமான சனமே குடும்பங்கள் இப்போ குடியேறி குடியேறி ஜனங்கள் வந்துட்டு
கிட்டத்தட்ட ஒரு 50 குடும்பத்துக்கிட்டேனாலும் இருக்கும். எங்கட கணிப்பிம்படி ஏன்னா அது மன்னித்தலை, அடுத்தது கௌதாரி.
அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் இதில் நிற்கிறது யாழ்ப்பாணம், கொஞ்சம் தூரத்துக்கு அங்கே வன்னி,
அங்கால வன்னி.
தானே.
நாங்கள் இப்படி இப்படி தொடுறதை இப்படி சுற்றி தொடணும், அதெல்லாம் அதான் பிரச்சனை.
ரெண்டு மாவட்டம் பக்கத்து பக்கத்து இருக்குது.
அதாவது சுற்றி வரணும்னு சொன்னால் எங்களுக்கு கஷ்டம். இதால் போகிறோன்னு சொன்னால் பக்கம்னு போகலாம்.
பக்கம்
1.5 லிட்டர் மண்ணெண்ணையோட போயிட்டு வந்துடலாம்.
வன்னி வன்னி பக்கத்தில்
பக்கத்து.
2 லிட்டர் மண்ணெண்ணையோட அங்கே போயிட்டு நாங்கள் வந்துடலாம். இன்னைக்கு இதால் போகிறோன்னு சொன்னால் 3 மணி நேரம் மீனை கட்டிட்டு போய் வருவோம்.
இந்த அதில் ஒரு முனை தெரியுது, அதால் திரும்பினா கல்லடிக்கு போகலாம்.
ஆமாம், மண்டதீவு
இல்லை இல்லை, வன்னி ஒரு
ஒரு வேறு
வன்னி.
கரை.
ஆ ரைட், கல்லடி.
அதால் போய் அங்கால சைடில் போய் உடனே ஆச்சு கூட
இந்த இதில் தெரியுது தெரியும் அங்கால போகிற அங்கால அந்த டவர் தெரியுது, அதான் வந்து மண்டது.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ ஆ
அது மண்டது அங்கே தெரியுது டவர்.
உங்களுக்கு அந்த முனையை கண்டு உள்ளே திரும்பினீங்கன்னு சொன்னால் நான் அப்படியே ஓட உடனே ஆச்சு கூட அங்கால சைட்டெல்லாம் அப்படியே வரும்.
நீங்கள் இப்போ நாங்கள் நிற்கிறது இப்போ வந்து யாழ்ப்பாணம் கடைசி இந்த இதில் தொங்கல், இன்னும் அங்கால தொங்கல் இருக்குது முனை.
தொங்கல். ஓ ஆமாம் ஆமாம், முன்ன தொங்கல்
அதில் நின்று பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கேரதை பாலம் தெரியும். அப்படி வன்னி இதில் கடந்தால் வன்னி. நாங்கள் இப்போ வன்னிக்கு தான் தொல்லுக்கு போகிறோம். அதை தான் இப்போ சொல்லணும். இப்போ கடைசியாக சொல்ல போனோம், கடைசி முதலமாக சொல்ல போனால் நாங்கள் இங்கே இருந்து யாழ்ப்பாணத்துலேருந்து வன்னிக்கு போயிட்டு
இப்படி வாடா முட்டா வாடா இது வாடா இப்படி முட்டா வா.
வெளி மாவட்டத்துக்கு வெளியே போகிறோம்.
வரோம் ஒவ்வொரு நாளும்.
5 நிமிஷத்தில்
5 நிமிஷத்தில் வன்னிக்கு போயிட்டு
அது எங்களுக்கு பார்க்கலாயிட்டு புதுசாக்களுக்கு போனால்
என்ன போயிட்டு வன்னிக்கு தான் போய் வரோம்.
முக்கியமான ஸ்பாட்டு இது.
யாழ்ப்பாணத்துலேருந்து வன்னிக்கு போகிறோம்.
வண்டியிலேருந்து இங்கே வரணும்னு சொன்னால் எனக்கு 3 மணி நேரம் பிடிக்கும். ஒரு அது அலுவலாக
எத்தனை
அங்கேருந்து இங்கே வர மாட்டாங்க பெரும்பாலும்.
யாழ்ப்பாணம் டவுனுக்கு வந்துட்டு போகிறோம்டா.
A9 ரோட்டால பஸ் ஸ்டாண்டால்
யாழ்ப்பாணம் டவுனுக்கு வந்துட்டு திரும்பி போகிறதுக்கு ஒரு 3 நாள் ஃபுல்லாக டிலே ஆகும்.
ஒரு நாள்
ஆனால் எங்களுக்கு
நாங்கள் 5-10 நிமிஷத்தில் போயிட்டு வந்துடுவோம்.
போகிறோம், திரும்பி வரல.
நாங்கள் அளவு இதுக்கு இறங்கையில் அது என்ன கிளியரன்ஸ் பண்ணல ஒழுங்கா. மைன்ஸுகள் அது இந்த காட்டுப்பாதை
இஞ்சால போயிடாது. அந்த மண் கும்பம் இருக்குது, அதுக்கு இஞ்சால போகலாம்.
அங்கால போவோம்.
ஆமி செக் பண்ணி விடுவாங்க.
இல்லை இல்லை, இங்கே இல்லை
இதில் நேவி இருக்குது, இங்கெல்லாம் ஆமிக்கான கேம்ப் இருக்குது.
செக் பண்ண.
இல்லை இல்லை, இதால் போனால் கோயில் அடிக்கிட்ட போய்க்குள்ள கேம்ப் ஒன்று இருக்குது. அதில் போனால் சும்மா அவன் கோயிலுக்கு போகிறேன்டா விட்டுருவான். செக்கிங் அப்படி ஒன்று.
எங்களெல்லாம் பார்த்தா விட்டுருவாங்க. தொழிலாளிகள்னு தெரியும்,
தெரியும் வழக்கமாக போகிறாங்க.
தொழிலாளிகள் அடிக்கடி அதால் போகிறாங்க மட்டுமே.
வளமையாக தொழில் செய்கிறவங்க அதில் கரையை போய், அதனால் அவங்களுக்கு தெரியும். புதுசாக மூணாக தான் செக் பண்ணுவாங்க.
மேகா தூங்க வாங்கி போட்டு வாட்டர் எடுத்துட்டு மாறுவோம்.
ரைட், ஓகே, நீங்கள் பாருங்க வேலை
சரி,
ஓகே
சாமி பாருங்க அண்ணையாக்கள் வலிக்கிடி நம்ம இப்போ
இதில் ஏற்றி போட்டு தான் அங்கால போகணும்.
இதுக்குள்ளே மடி வைக்கலாம் போல.
பரிய கொண்டு
நீங்கள் இப்போ இதுதான் வலிக்கிற பொரியல்.
ஓ
அண்ணா அண்ணா வா சார், அந்த கருத்தை போய் கொண்டு அண்ணா கீழே வைக்காதீங்க, இதில் வை.
ரெண்டு பரிய கொண்டா ஓட்ட பேர் கவனம் பரிய கொண்டு
இந்த கடற்கரையில் கடலட்டை பண்ணையும் இருக்குது. அதே போல் இதில் தொழில் செய்ய வாராக்கள் வந்து இறால் பிடி தான் கூட நடக்குது.
நீங்கள் வாங்க.
இறால் பிடிக்கிறதுக்கு தான் இப்போ வந்து அதில் பார்த்தீங்கன்னா வலிக்கிட்டு போயினோம். அவை சொல்லினோம் தாங்க போயிட்டு இரவு தான் தொழில் போயிட்டு வாரது.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்த கரை வந்து அடுத்த மாவட்டம், அதாவது கிளிநொச்சி மாவட்டம். அதில் தெரிகிற கரை வந்து கிட்டத்தட்ட டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் தான் தூரம். அப்போ இப்போ நாங்கள் நிற்கிற இடம் வந்து யாழ்ப்பாணம், அங்கால இருக்கிறது வந்து கிளிநொச்சி கௌதாரி முனையினுடைய அந்த தொங்கல் பகுதி. அதுக்கு வீதியால் போகிறோன்னா கிட்டத்தட்ட 2.5 மணித்தியாலம் வேணும். இங்கேருந்து யாழ்ப்பாணத்துலேருந்து A9 ரோட்டால் போய் பிறகு சங்குப்பட்டி ரோட்டால் போய் பிறகு உள்ளுக்கு ஒரு 13 கிலோமீட்டர் 15 கிலோமீட்டர் போக வேணும். அப்படியான ஒரு இடத்த வந்து கப்பலில் பயணிக்கிறேன்னா ஒரு 10 to 15 நிமிஷம் எடுக்கும்னு சொல்லி சொல்லிடலாம். ஆனால் டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் தான். 2 கிலோமீட்டரை ஏன் 15 நிமிஷத்தில் போயினோம்னு சொல்லி சொன்னால் கடலில் இடைக்கில் வந்து அந்த சில பாதையில் பிடிச்சி தான் போகணுமாம். பாதையில் தடங்கல்கள் இருக்கும். அதால் வந்து அவைக்கு கொஞ்சம் டைம் ஆகுது. 15 நிமிஷமாவது வேணும் இங்கேருந்து அங்கே போகிறதுக்கு. பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தின் ஒரு முக்கியமான இடத்துல இருக்கிறோம். கண்ணுக்கு எட்டின தூரத்தில் வந்து அடுத்த மாவட்டம் தெரியக்கூடிய ஒரு இடமா இந்த இடம் இருக்குது. அரியாலையினுடைய தொங்கல் பகுதி, கிழக்கரியாலை என்று சொல்வார்கள். அரியாலை வந்து ஒரு பெரிய ஒரு தேசம். அதில் வந்து கிழக்கரியாலை ஒரு மிக முக்கியமான பகுதி. அந்த கிழக்கரியாலையிலிருந்து பார்க்கல வன்னி பிரதேசம் வந்து தெரியும் என்றது வந்து உண்மையாக இன்றைக்கு எனக்கு புது விஷயமா இருக்குது. அதே வேளை இங்கேருந்து நாங்கள் இந்த பக்கத்தால் பார்த்தோம்னு சொல்லி சொன்னால், இப்போ இதில் வந்து கிழக்கு பக்கம் அப்படியே செங்குத்தா இங்கால பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் எங்களோட யாழ்ப்பாண நகரத்தினுடைய காட்சிகள் வந்து என்னால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். எனக்கு கிட்டத்தட்ட இங்கேருந்து பார்க்கல வந்து யாழ்ப்பாண நகரினுடைய மையப்பகுதியில் இருக்கிற அந்த கலாசார யாழ் கலாசார மத்திய நிலையம், யாழ்ப்பாணத்திலேயே இருக்கக்கூடிய மிக உயர்ந்த அந்த கட்டிடம் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அந்த கட்டிடத்தையெல்லாம் இங்கேருந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதே நேரம் அந்த டவர் தெரியுது. அந்த கட்டடங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற ஸ்ரீலங்கா டெலிகாமுக்கு பக்கத்தில் இருக்கிற உயரமான கட்டடங்கள், ஜெட்விங், அதில் கூட இங்கேருந்து ஒரு மங்கலான ஒரு இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ உங்களுக்கு காட்டுறேன், அது தெரியுமான்னு தெரியல. ஆனால் இந்த கடற்கரை பகுதிக்கு வந்தால் உங்களுடைய வெறுங்கண்களால் அதை ஓரளவு தெளிவாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இன்றைக்கு மப்பாக இருக்கிறதால கொஞ்சம் புகை மூட்டமாக இருக்குது அந்த இடம். அப்படியே மற்றும்படிக்கு பார்க்கக்கூடிய மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து வெளிச்சம் அடிக்குது, வெயில் அடிக்கிறதால காட்ட முடியலை. அதான் அங்கே தெரிகிறது. அங்கே தான் இப்போ மீன் பிடிக்கிறதுக்கு அங்கேருந்து வெளிக்கிட்டு போயினோம். அதில் தெரிகிறது வந்து பூநகரி, கௌதாரிமுனை கடற்பரப்பு, வன்னி பிரதேசம். அப்படியே செங்குத்தாக இங்கே சன்செட் ஆகுது. மேற்கில் சூரியன் மறையிட இடம் வந்து யாழ்ப்பாண நகரம். அப்படியே அது ரெண்டுக்கும் இடையில மண்டதீவு போன்ற அந்த தீவு கூட்டங்கள் இருக்கிற அந்த இடம் வந்துருக்கு. இப்படியே துருவா நேராக போனீங்கன்னா பண்ணை பாலம், சிம்பிளாக சொல்கிறேன்டா பண்ணை பாலத்தடிக்கு வந்து நாங்கள் போகக்கூடிய மாதிரி இருக்கும். இப்படியே நேராக போனால் அம்மா உங்களோட தொழில்கள் இப்போ எப்படி போகுது, என்ன மாதிரி பிடிக்கக்கூடிய மாதிரி இருக்காங்க?
இப்போதைய சூழலில் வந்து இறால் தான் நாங்கள் போகிறது. இறால் மடி நடுவையில் போய் இப்போ இரவு 7:30 மணிக்கு கடலில் இறங்கினோம்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு இந்த கால சூழ்நிலையால் ஒரு 12 மணி மட்டும் தொழில் செய்வோம். எங்களுக்கு வர்றது வந்து இறால் தான் மெயின் வந்து இறால், இந்த கனவா மற்ற நண்டு, அதான் நம்புறது இங்கே.
ம். ஒவ்வொரு நாளும் போகக்கூடிய மாதிரி இருக்குமா இல்லாட்டி என்ன மாதிரி?
ஓ டெய்லி போகலாம்.
டெய்லி போகலாம்.
நாங்கள் அந்த ஃபுல்லாக இப்போ பின்னர் இரவு 7 மணிக்கு இறங்கி முடியப்புறம் 5 மணிக்கு மடி அடித்து கரையை வந்தோம்னு சொன்னால் சில நேரம் நான் போக மாட்டோம்.
ஆஹா.
அடுத்த உடம்பலுப்பால் போக மாட்டோம். மற்றபடி டெய்லி தொழில் போய் கொண்டிருக்கோம். டெய்லி நாளாந்தம் போவோம்.
இங்கே இது மழை பிரச்சனை இல்லையா? மழை காற்று
மழை மின்னல் கொஞ்சம் பிரச்சனை தான்.
காற்று மழை தான் பிரச்சனை இப்போ.
கடலில்
இன்றைக்கு.
இப்போ ஒரு காற்றொன்று எழும்ப வேண்டி இருக்குது சோளம்னு சொல்லி.
விழும் போட்டு.
ம்
அந்த காற்று வந்ததுன்னு சொன்னால் நாங்கள் டெய்லி தொழில் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த கால சூழ்நிலையை பார்க்க தேவையில்லை, டெய்லி போகலாம். காற்றெழும்பினா கொஞ்சம் குறைவாக இருக்குன்னு தான், ஆனால் விலையால் நாங்கள் தொழிலை செஞ்சு போவோம்.
ம் ம்.
இப்போத்தைய சூழ்நிலையில் இப்போ ஒரு குறிப்பிட்ட ஒரு 15ஆம் தேதி வரும் வரைக்கும் வந்து இந்த காற்று மழை காரணமாக நாங்கள் வந்து இந்த இட டைமில் வருவோம். இந்த விலை இடி மின்னலுக்கு பயத்தில் வந்துடுவோம் கரை. இந்த நாங்கள் பாவிக்கிறதெல்லாம் செயின் தான், இந்த செயினுகள் மற்ற இன்ஜினுகள், அதனால் கரையை வந்துடுவோம் நாங்கள்.
ஆ ஆ ஆ ரைட். இது என்ன சாமான் இந்த டோச்சர்?
இதா இது லைட், இதுதான் நாங்கள் நெத்தி தலைக்கு போடுறோம்.
ஆ right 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 right.
இப்படி போட்டு தான் அது தொழில் செய்கிறது.
இரவு இரவு டைம்.
ஓ இதுன்றது மற்றது இதுக்குள்ளே தான் இறால் இதை பிடிச்சி இழுத்து கொண்டு போவோம்.
ஆஹா.
ரெண்டு கரையாலையும் பிடிச்சி நாரியில் கொழுவிட்டு இழுத்தொண்டு திரிவோம். போய் வர்ற கஞ்சல் குப்பைகள் இறாலுகள் மீன்கள் எல்லாம் பிடிச்சி இந்த ஃபைபருக்குள்ளே போடுறது. அது பறிஞ்சன்னு சொல்கிறோம். அதுக்குள்ளே போட்டுட்டு திருப்பி அந்த கஞ்சல் குப்பையெல்லாம் எடுத்து வெளியில் எறிவோம். எறிஞ்சு க்ளீன் பண்ணிவிட்டு இறாலையும் தேவைப்படுற உபகரணங்கள் மட்டும் கொண்டு வருவோம், விற்பனைக்குரியதுகளை மட்டும்.
பரி என்ற முந்தி அந்த பனை ஓலையில் செய்கிற இப்போ எல்லாம் பிளாஸ்டிக்கில் வந்துடு.
அது என்ன பிரச்சனைன்னு சொன்னால் அது இப்பயும் இருக்குது, அங்கே சாவக்காட்டில் இருக்குது.
ஆஹா.
இப்போ அதை இப்போத்தைய ஆட்களுக்கு அது தெரியாது, அனுபவம் இல்லை. என்னென்னா இப்போ அது வந்து தோளில் கொழுவிட்டு திரிகிறது, இது நாரியில் கைத்தை கட்டிட்டு இழுத்தொண்டு திரிகிறது. அது இப்படி தோளில் தான் கொழுவுற, கையில் பேக் கொழுவுற மாதிரி கொழுவிட்டு சைட்டில் கையில் அணைச்சி கொண்டு போய் தான் செய்கிறது. அது இப்போத்தைய தொழிலாளிகளுக்கு தெரியாது. பழங்காலத்தாக்களுக்குண்ட எங்களோட அப்பாடாக்கள் எங்களுக்கு பறி தெரியும், நாங்களாம் பாவிச்சதில்லை.
ஆக்கள் சரி.
எங்களோட அப்பா அப்பாட அப்பா எல்லாம் அந்த இதை பாவிச்சது. இது அட்டை பண்ண அட்டை
ம்.
அட்டை இருக்குது.
அட்டை நிற்கணும்
அது எவ்வளோ காலம்?
6 மாதம் என்ன பிண்டு 6 மாதம் தான் அட்டை வளர்ச்சி 6 மாதம்.
அது அப்படியே எக்ஸ்போர்ட் பண்ணுறது.
ஓ
எக்ஸ்போர்ட்.
எங்கடை வந்துட்டு இறால் மட்டும்தான் மெயினானது.
எத்தனை? ஆ.
ஒரு நாளைக்கு எவ்வளோ நாள்?
இறால் வந்து இப்போ விலை கூட 1500 ரூபா 1000 ரூபா அப்படி போகுது.
ஒரு நாளைக்கு எவ்வளோ?
இப்போ நான் 5 கிலோ பிடிச்சோம்னு சொன்னால் எங்களுக்கு இப்போ காணும்னு சொல்லலாம் விலையால். இல்லைன்னா மாரி காலம் வந்தேன்னு சொன்னால் தொகையாக எழுவோம் 20 கிலோ 25 கிலோ.
அவன்கிட்ட கொடு என்ன
இப்போ மங்காள கேரதீவு பக்கம் போனால் இறால் இழுக்கலாம் கூட இறால்
வெட்டு வெட்டி கொண்டு போகிறோம்.
இது வாங்கி வச்சியா?
25 30 கிலோ இழுப்போம்.
கடைக்கு வாங்கிட்டு தான்
சீசனுக்கு தான் வருவாங்க.
இப்போ சீசனுக்கு தானே.
நானும் மாதத்துக்கு வாங்காம இருக்கேன்.
சோழ காலத்தில் குறைக்கும், ஆனால் விலையாக இருக்கும்.
குளத்தை வாங்கி வந்து விடு வாங்கிறேன்டா. என்ன
கிளம்பத்தால பார்த்து
மாரி காலத்தில் வாடகை காலம் வந்தால் இறால் தொகையாக இருக்கும், விலை குறைவாக இருக்கும். அது வித்தியாசம்.
என்ன சுண்ணாம்பு ஒரு கலரில் கிடக்கு.
சிங்கராலும் இங்கால வருவோம்.
சிங்கரால் இருக்க வராது, அது ஆழக்கடல்.
வாங்கலாமா?
சின்ன இறால்.
வெட்டு பார்க்க தானே.
இங்கே வந்து சின்ன இறால் பாட்டுறாள்னு சொல்கிறோம்.
ரெண்டு கூட காண
இந்த வெள்ளையில் இழுத்தா மூஞ்சன் வரும்.
நண்டுலேயும் எல்லா நண்டும் வருமா, இல்லாட்டி குறிப்பிட்ட நண்டு மட்டும்?
எல்லா நண்டும் வரும் எங்களுக்கு.
இந்த கருப்பு நண்டு எக்ஸ்போர்ட்,
கருப்பு நண்டு அந்த பெருநண்டு அது வராது, அது விலையில்ல பாடும்.
ஆரம்பத்தில் இருந்தால் ஜாமான் வாங்கி வச்சுருக்கேன். அவன் காரணம் துணியை காணும் ஓடி
சிவப்பு நண்டு, சிவப்பு நண்டு,
சிவப்பு நண்டு வரும்.
ஓட
சிவப்பு நண்டு.
சிவப்பு நண்டு மற்ற பச்சை சின்ன
உழைக்கணும் வா.
ஆ
கடுக்கா நண்டுன்னு சொல்லுவோம், அது எங்களுக்கு வரும். இந்த மடிக்கு இப்போ வரும், அது வரும்.
ம் எங்களுக்கு இது நிற்கிது சின்ன போட்டு இருக்கு.
மற்றது சின்ன வெள்ளை நண்டு வரும்.
ஓட சாமான்
மற்ற இறால்
வெள்ளமா
நண்டுகள் என்ன ஒரு நாளைக்கு எவ்வளோ வரும்?
தானே கெஞ்சால் நிற்கிது.
நண்டுகள் சும்மா பொதுவாக எவ்வளோ ஒரு நாளைக்கு வரும்?
ஆனா
நூறா இது
நண்டு வந்துட்டு
இது கூட வெளியே.
வர்றதை பொறுத்து இருக்குது. இப்போ
சும்மா பொதுவாக
அதனாலவா எங்களுக்கு வர்றேன்னு சொல்லி சொன்னால் ஒரு 2000 ரூபா விற்கக்கூடியது
நோக்கி தான் நோக்கிட்டு போல பார்ப்போம்.
ஆமாம்.
அப்படி வரும். அந்த விலையில் வைப்பாங்க நண்டு விலை அப்படி என்று சொல்லி எல்லாமே இருக்குது.
11 மணி 11 11 தொழில் முடிப்போம்.
எங்களோட நோக்கம் வந்துட்டு மெயினாக இறால் தான்.
12 தாண்டி தான் மழை வரும்னு சொல்லுவாங்க.
இறால் தான் நாங்கள் மெயினாக எடுக்கிறோம்.
காற்று மழை.